அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி நாற்பது செய்யுள் இருபத்தி ஒன்பது. கடி காவில் காற்று உற்று எறிய, வெடிபட்டு வீற்று வீற்று ஓடும் மயல் இனம்போல், நால் திசையும் கேளிர் இழந்தார் அலமருப செங்கண் சினமால் பொருத களத்து. பெருமாளை போன்று சிவந்த கண்ணுடைய சோழனுடைய போராட்ட களத்தில் எப்படி காற்று வீசினால் ஒரு சோலையிலே இருக்கிற மயில் கூட்டம் அங்கொன்றும் இங்கொன்றும் பறந்து பாயுமோ, அலைந்து திரியுமோ, அதுபோல போராட்ட களத்தில் உயிர் நீத்த தங்கள் கணவன்மார்களை தேடி தேடி மகளிர்கள் ஒவ்வொருவரும் அங்கும் இங்குமாக அலைந்து தங்கள் கணவனின் உடல்களை தேடுகின்றனர் என்று, காற்று வீசுகிற போது மயில்கள் பறப்பது போல மனைவிமார்கள் தங்கள் கணவனுடைய உடல்களை போராட்ட களத்திலே இறந்த உடல்களை தேடுகிறார்கள் என்று சொல்லுகிற செய்தி. மீண்டும் ஒரு முறை செய்யும். கடிகாவில் காற்று உற்று எறிய, வெடிபட்டு வீற்று வீற்று ஓடு மயிலினம் போல், நால் திசையும் கேலி இழந்தார் அலமருவ செங்கண் சினமால் பெருதகல பொருதகலத்து. நான்கு திசைகளிலும் பெண்கள் தங்கள் கணவன்மாருடைய உடலை தேடி தேடி அலைகிறார்கள் என்று சொன்ன செய்யுள். நன்றி, வணக்கம்.